காதலுக்காக மதம் மாறிய நடிகைகள். நயன்தாரா சிம்புக்காக மதம் மாறியது விக்னேஷ் சிவனுக்கு உதவுது. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நடிகை நக்மா. நடிகை நக்மா பிறப்பால இந்து மதத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட அம்மா முஸ்லீம், அப்பா இந்து. சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்க ஒருத்தரை தீவிரமா லவ் பண்ணிட்டு வந்தாங்க. உடனே சரத்குமார் நினைச்சிடாதீங்க, இந்த நடிகர் வேற. அந்த நடிகர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். இதனாலேயே இவங்களும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினாங்க. பட் இவங்க நினைச்ச மாதிரி இவங்களோட காதல் கல்யாணத்துல போய் முடியாம அங்கேயே பிரேக்கப் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் ஏற்கனவே கிறிஸ்டினா மாறிட்டோம், இனிமேலும் மாற வேணாம் அப்படின்னு நடிகை நக்மா அப்படியே கிறிஸ்டினாவே இருந்துட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குஷ்பு. நடிகை குஷ்பு மும்பையை சேர்ந்தவங்க. இவங்க பிறப்பாலேயே ஒரு முஸ்லீம் மதத்தை சார்ந்தவங்க. பட் ஆரம்பத்துல குஷ்புக்கு அந்த அளவுக்கு கடவுள் பக்தி, டெய்லி பிரேயர் பண்றது அதெல்லாம் ஆரம்பத்துல கிடையாது. சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட பேரை குஷ்பு அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. கல்யாணத்துக்காக அப்படியே குஷ்பு இந்து மதத்துக்கு மாறிட்டாங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்து மதத்தை இவங்க தீவிரமா கடைபிடிச்சிட்டு வராங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை மோனிகா. குழந்தை நட்சத்திரமா தமிழ் சினிமாவுல இவங்களோட நடிப்பை தொடங்கினவங்க. தங்கர் பச்சான் இயக்கத்துல வெளியாகி சூப்பர் ஹிட் அடிச்ச அழகி படத்துல நந்திதா தாஸோட குட்டி போன, அதாவது ஸ்கூல் போர்ஷன்ஸ் எல்லாமே இந்த மோனிகா தான் நடிச்சு கொடுத்திருப்பாங்க. இந்த படம் மிகப்பெரிய ஹிட் கொடுத்ததுக்கு அப்புறமா மோனிகாவை எல்லாருக்குமே தெரிய தொடங்கிச்சு. இவங்க இந்து மதத்துல இருந்து அப்படியே முஸ்லீம் மதத்துக்கு மாறிட்டாங்க. அதுவும் சினிமாக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் மாறி இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை சமந்தா. நடிகை சமந்தா தெலுங்குல ஒரு முன்னணி ஹீரோயின், நமக்கு நல்லாவே தெரியும் கரெக்டா? ஆனா இவங்களோட சொந்த ஊர் என்னவோ நம்ம சென்னையை சேர்ந்த பல்லாவரம் தான். இவங்க கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க. நடிகர் சித்தார்த்தை இவங்க லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த விஷயமே எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. சித்தார்த்தும் சமந்தாவும் ஒரு காலத்துல லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ சித்தார்த்தை தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம், இப்பவே மதத்தை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு கிறிஸ்டின்ல இருந்து அப்படியே இந்து மதத்துக்கு இவங்க மாறினாங்க. பட் அதுக்கப்புறமா அவங்க லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு. மறுபடியும் மதம் மாற விருப்பம் இல்லாம அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்து மதத்தை தான் இவங்க தீவிரமா பின்பற்றி வராங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை நயன்தாரா. நடிகை நயன்தாராவோட டோட்டல் ஃபேமிலியே பூர்வீகமா ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலி தான். அவங்க சினிமாக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா பெருசா அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையும் இல்ல, அந்த அளவுக்கு அவங்க கடவுள்களை கும்பிடுறதுக்கு நேரமும் இல்ல. அப்படியே அவங்களோட லைஃப் போய்கிட்டு இருந்துச்சு. பட் விக்னேஷ் சிவனோட சொந்த ஊர் வந்து கும்பகோணம். அவர் வந்து பூர்வீகமா ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவர். நயன்தாரா விக்கிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் இந்து மதத்துக்கு மாறினாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் எனக்கு என்னவோ அப்படி தோணல. அவங்க சிம்புவை லவ் பண்ணிட்டு இருக்கும் போதே ஒருவேளை மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விக்கியும் நயன்தாராவும் ஒன்னு சேர்றதுக்கு முன்னாடியே நயன்தாரா நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வந்ததா நிறைய போட்டோஸ் வெளிவந்திருக்கு. பட் ஒன்ஸ் விக்கியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா இந்து மதத்தை அவங்களே வெளிப்படையா காமிக்க தொடங்கிட்டாங்க. இன்னைக்கு வர நிறைய கோவில்களுக்கு குடும்பத்தோட தான் போயிட்டு வராங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹேமா மாலினி. நடிகை ஹேமா மாலினி அவங்க கூட நடிச்ச பாலிவுட் சூப்பர் ஸ்டாரான தர்மேந்திராவை லவ் பண்ணிட்டு வந்தாங்க. பட் தர்மேந்திராக்கு ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சிச்சு. அவங்களுக்கு முதல் மனைவி கூட தான் இருந்தாங்க. பட் லவ் யாருக்கு எப்ப வரும்னு சொல்ல முடியாத அளவுக்கு தர்மேந்திராவுக்கும் ஹேமா மாலினி மேல மிகப்பெரிய லவ் வந்துருச்சு. பட் அவரால் முதல் மனைவியை விட்டு வரவும் முடியல. இப்போ ஹேமா மாலினிக்கு எப்படியாவது தர்மேந்திராவை கல்யாணம் பண்ணியே ஆகணும், தர்மேந்திராவுக்கும் ஹேமா மாலினியை கல்யாணம் பண்ணி ஆகணும். ஆல்ரெடி இவருக்கு முதல் மனைவி வேற இருக்காங்க. என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது இந்த மூணு பேருமே அப்படியே இந்து மதத்துல இருந்து முஸ்லீம் மதத்துக்கு மாறிட்டாங்க. முஸ்லீம் மதத்துக்கு மாறினதுக்கு அப்புறமா தர்மேந்திரா டைவர்ஸே வாங்காம ஹேமா மாலினியை ரெண்டாவது மனைவியா ஆக்கிக்கிட்டாரு. அந்த மதத்துல இப்படி ஒரு வழக்கம் அப்போ இருந்ததா சொல்றாங்க. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் சினிமாவில நடிக்கிறவங்க லவ் பண்றது ஒரு மேட்ரே கிடையாது. என்னதான் அவங்க பண்ணாலும் ஒண்ணு சேர போறது இல்லை அப்படின்னு அவங்களுக்கே தெரியும்.
அதையும் மீறி ஒண்ணு சேர்ந்தா கல்யாணத்துக்கு அப்புறமா பிரிஞ்சிருவாங்க. இப்படி ஒரு நெகட்டிவான கருத்துக்கள் வந்து ஆரம்பத்துல இருந்தே எல்லா செலிபிரிட்டிஸ் மேலயும் இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களும் அப்படிதான் பண்றாங்க. பட் இந்த மாதிரி சில பேர் உண்மையா லவ் பண்ணி அதுக்காக மாறணும் அப்படின்னு மதத்தெல்லாம் மாத்திருக்காங்க. இது சில இது சக்சஸ்ல போய் முடிஞ்சிருக்கு, பாதி அப்படியே போட்டுக்கிட்டு போயிருக்கு.